அன்புக்குரியவர்களே, வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் தடைகள் வந்தாலும் ஒரு மனிதனை நிலைநிறுத்துவது திட நம்பிக்கையே. கடல் கொந்தளித்தாலும் நங்கூரம் தளராது. அதே போல திட நம்பிக்கையுடன் இருக்கும் மனம் எந்த புயலையும் சமாளிக்கும். நம்பிக்கை என்பது கண்ணால் காணப்படாத சக்தி, ஆனாலும் மலைகளை நகர்த்தும் வல்லமை கொண்டது. Jesus வின் நாமத்தினால் இது நடக்கும் என்கிற நம்பிக்கை, இது நடக்குமா, எப்படி நடக்கும் என்கிற ஆயிரம் சந்தேகங்களை தகர்த்தெறியக்கூடியது. ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், நீர்நிலைகள் வழியாக நீ செல்லும் போது நான் உன்னோடு இருப்பேன், ஆறுகளை கடந்து போகும்போது அவை உன்னை மூழ்கடிக்க மாட்டா, தீயில் நடந்தாலும் சுட்டெரிக்கப்பட மாட்டாய், நெருப்பு உன்மேல் பற்றி எரியாது. எங்கள் அன்பு ஆண்டவரே, நம்பிக்கையில்லா மனநிலை மாற உம்முடைய இறை வார்த்தை எங்களுக்கு வெளிச்சத்தை தருவதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.